அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பக்கமாக பார்க்கக்கூடியது வந்து அல்சர்க்குரிய ஆசனங்கள்லாம் வந்து பார்க்க போகிறோம். ulcer வந்து எதனால் ஏற்படுது, எப்படி பண்ண போகிறோம், அதுக்குள்ள ஆசனங்கள் என்னென்ன சாப்பிடணும், ஏன் வருது அப்படிங்கிற அந்த அது எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம், அதெல்லாம் வந்து இந்த பகுதியில் வந்து அப்படியே பார்த்துட்டே வரலாம். ஃபஸ்ட்டு இது எப்படி வந்து உருவாகுதுங்கிற மாதிரி நம்ம ஒன்று பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்புல வந்து அந்த பயாலஜிக்கல் சைக்கிள்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு உறுப்பும் வந்து ஒவ்வொரு நேரத்தில் வந்து வேலை செஞ்சுட்ருக்கோம். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 4:30 6 வந்து அந்த முகூர்த்த டைம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நுரையீரல் வந்து நல்லா வேலை செய்யும். அந்த டைமில் வந்து நம்ம மூச்சு பயிற்சி செஞ்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை மாதிரி வந்து நம்மளோட வயிறு வந்து வேலை செய்கிற டைமில் கரெக்டாக வந்து நம்மளோட காலை உணவை வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். இப்போ எப்பயுமே நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து நம்மளோட வயிற்றுல வந்து ஒரு வித திரவம் வந்து வந்து உருவாகும். அப்போ வந்து உருவாகும் போது நம்ம வந்து சாப்பாடு சாப்பிடும் போது அந்த திரவம் வந்து சாப்பாடோடு கலந்து கரெக்டாக அதை டைஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம தேவையான வந்து சத்துக்களை எடுத்துக்கிட்டு தேவையில்லாத சத்துக்கள் வந்து கழிவு மூலமாக வந்து வெளியேற்றுறோம். இதுதான் வந்து ப்ராசஸ். இப்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த டைமில் அந்த ஃப்ளூயிட் வந்து உருவாகும் போது அது பேர் டைஜஸ்டிவ் ஜூஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்மளோட வயிற்றுல வந்து உருவாகிறது பேர் வந்து டைஜஸ்டிவ் ஜூஸ். அந்த உருவாகும் போது நமக்கு அதுக்கு தேவையான சாப்பாடு எதுவும் போடாமல் இருந்தோம்னா என்ன ஆகும்னா அது ஒரு அசிட் அமிலத்தன்மை தான் அது. ஸோ அது நம்ம அந்த டைமில் அந்த சாப்பாடு போடாத டைமில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது உள்ளே இருக்க வயிற்றுக்கு உள்ளே இருக்கிற அந்த லைன் உள்ளே இருக்கிற ஒவ்வொரு அந்த இடத்துல வந்து அது அப்படியே கொஞ்சம் அரிச்சிட்டே வரும். அதனால எரிச்சல் ஏற்படும். இதுதான் வந்து நம்ம வந்து அல்சருன்னு சொல்கிறோம். இதுலேயே வந்து நிறைய டைப் இருக்குது. இப்போ வாயில் வரக்கூடாது இருந்துச்சுன்னா வாயில் வந்து மவுத் அல்சருன்னு சொல்கிறோம். அதேமாதிரி வயிற்றுக்குள்ளே வந்து கேஸ்ட்ரிக் அல்சருன்னு இருக்குது, அதுக்கப்புறம் பெப்டிக் அல்சருன்னு இருக்குது. அந்த மாதிரி நிறைய அந்த ஓரத்தில் அப்படி வந்துச்சுன்னா அது வந்து பெப்டிக் அல்சர்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குடல் ஆரம்பிக்குது, சிறு குடல் ஆரம்பிக்குது, அந்த இடத்துல வந்து ஒரு டியோடினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து உறுப்பு இருக்குது. அது வந்து அந்த இடத்துல வந்து பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து டியோடினம் அல்சர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய வந்து ஒன்று போட்டு ஒன்று அதே மாதிரி இருக்குது. இதுதான் வந்து முழுமையான கான்செப்ட். என்ன ஏதுன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணோம்னா வந்து நல்லாவே சரியாகும். அதுக்குள்ள ஆசனங்களை வந்து நம்ம பார்த்துடலாம் வாங்க. கால்கள் நல்லா நீட்டி வச்சுக்கோங்க. தண்டாசனா. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பவன முக்தாசனா. இப்போ அப்படியே வந்து படுத்துடலாம். இதில் வந்து ஒரு கால் மட்டும் இப்படி மடக்கிட்டு இந்த கைகளை இப்படி கோத்துட்டு நல்லா வந்து இப்படி வயிற்றுல வந்து அழுத்த போகிறோம். இப்படியே அழுத்த போகிறோம். இன்னொரு கால் வந்து நல்லா நீட்டாக இருக்கணும், முட்டி மடங்காமல் வச்சுக்கோங்க. இதிலே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இன்னொரு கால் இப்படி மடக்க போகிறோம். மடக்கிட்டு இந்த மேல் பகுதி, இந்த தொடைக்கு மேல் பகுதி வந்து இந்த வயிற்றுக்கிட்ட நல்லா கொஞ்சம் அழுத்துற மாதிரி இப்படி வைக்கணும். ஒன்று கைகள் வந்து இப்படி கோத்துக்கலாம், இல்லைன்னா இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி நல்லா இப்படி அழுத்தம் கொடுக்க போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது இரண்டு காலுமே வந்து நம்ம சேர்த்து பண்ண போகிறோம். மடக்கி நல்லா இப்படி மடக்கி இப்படி வச்சிடுறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பொறுமையாக அப்படி திரும்பிட்டு எழுந்துக்கலாம். இது வந்து பவன முக்தாசனா. இது வந்து ஒரு ஆசனா. இன்னும் ரெண்டு ஆசனா வந்து பண்ணிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது வந்து நௌகாசனா, அதாவது வந்து போட் போஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வயிற்று கொஞ்சம் அழுந்துற மாதிரி இருக்கிறதுக்கும் அதுக்காக வந்து நம்ம பண்ணுறோம். நல்லா இப்படி உட்காந்துட்டு கைகள் கீழே வச்சுட்டு அப்படியே வந்து காலை வந்து இப்படி தூக்க போகிறோம். கைகள் ரெண்டு இப்படி வைக்க போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து நௌகாசனா, போட் போஸ்ன்னு சொல்லுவாங்க. கால் நீட்டி வைக்க முடியலன்னா கால் கொஞ்சம் மடக்கி வச்சுட்டே நீங்கள் வந்து பண்ணலாம். இப்போ அடுத்த ஒரு ஆசனம் வந்து பண்ணிடலாம். இப்போ அப்படியே காலை மடக்கிடலாம். வஜ்ராசனால உட்காந்துக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து ஒரு கையை சுற்றி வந்து வலது கையை சுற்றி வந்து வலது கால் குதிக்காலை பிடிக்க போகிறோம். இடது கையை சுற்றி வந்து இடது குதிக்காலை பிடிக்க போகிறோம். நல்லா மார்பு பகுதி நல்லா விரிச்சிட்டு தலையை வந்து பின்னாடி இப்படியே தொங்க விட போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். எப்படி போனோமோ அதே மாதிரி வந்து வந்துடுறோம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதுக்கு மாற்று ஆசனம், ஒரே ஒரு மாற்று ஆசனம் பண்ணிடலாம். பாலாசனம் பண்ணிடலாம். கைகள் வந்து முன்னோக்கி அப்படியே நீட்டிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி இந்த ஒரு 3 ஆசனங்கள் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த ஆசனங்களை வந்து நிறைய டைம் வந்து செய்யணும். இப்போ நம்ம ஒரு டைம் தான் செஞ்சோம். அந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாற்று ஆசனம், இந்த பால ஆசனம் வந்து நீங்கள் செஞ்சுருங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து கேமல் போஸ், இப்போ லாஸ்ட்டில் பண்ணது வந்து கேமல் போஸ்ன்னு சொல்லுவாங்க, உஷ்ட்ராசனா. அது வந்து பின்னோக்கி வளைஞ்சிருப்போம். அது பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து நம்ம உடலை வந்து முன்னோக்கி வளைக்கிறதுக்காக வந்து நம்ம இந்த பாலாசனம் வந்து பண்ணோம். இந்த ஆசனம்லாம் அப்படியே செஞ்சுக்கலாம். இது தவிர்த்து நிறைய பிராணாயமா இருக்குது, முத்திரைகள்லாம் இருக்குது, எல்லாமே அல்சருக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆசனங்கள்லாம் செஞ்சுட்டு கூடவே வந்து நம்ம கொஞ்சம் டயட்டும் எல்லாமே வந்து நம்ம எடுத்துக்கணும். அதாவது வந்து கரெக்ட் டைமில் வந்து சாப்பிடணும். சில டைம் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து ஃபாஸ்டிங், அதாவது விரதம் இருக்கணும். ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு முறையாக தான் கண்டிப்பாக வந்து விரதம் இருக்கணும். அது எந்த டைம் உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நீங்கள் வந்து விரதம் மாதிரி இருந்தீங்கன்னா நம்ம அப்போ தான் நம்ம உடல் வந்து சுத்தமாக வந்து நல்ல கழிவுகளாக வந்து வெளியேறும். அந்த மாதிரியும் செஞ்சுட்டு கூடவே வந்து நல்ல பழங்கள் வந்து நல்லா சாப்பிடணும். இப்போ வந்து இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஆரஞ்சு, லெமனு, அதுக்கப்புறமேட்டு சாத்துக்குடி, இதெல்லாம் வந்து நிறையவே வந்து எடுத்துக்கலாம். மோர் வந்து நிறைய எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லாமே எடுத்து கொஞ்சம் குளிர்ச்சியாக எடுத்துட்டு கரெக்டான டைமில் சாப்பிட்டுட்டு எல்லாம் வந்தீங்கன்னா இந்த ulcer பிரச்சனை வந்து உங்களுக்கு வராது. இந்த ஆசனங்கள்லாம் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.